மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயில் நிலையம் தோற்றுவிக்கப்பட்டு நூறு ஆண்டுகளை கடந்த நிலையில் மெயின் லைன் எனப்படும் சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் முக்கிய வழித்தடத்தில் மிகப்பெரிய ரயில் நிலையமாக மயிலாடுதுறை இயங்கி வருகிறது. மயிலாடுதுறை ரயில் நிலையம் தொடர்பாக நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளான மயிலாடுதுறை காரைக்குடி இடையே தொடர்வண்டி சேவைகளை மீண்டும் தொடர வேண்டும், மயிலாடுதுறை திருவாரூர் லைனை அனைத்து பிளாட்ஃபார்ம்களுடன் இணைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும், காரைக்கால் பேரளம் ரயில் பாதை இடையே பயணிகள் ரயில் போக்குவரத்தை துவக்க.
வணக்கம். மயிலாடுதுறை அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மயிலாடுதுறை இங்க ரயில்வே நிலையம் முன்பு இன்னைக்கு தொடர் ஒரு அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துறோம். இது எதுக்காகன்னா, மீட்டர் கேஜ் இங்க போன காலத்துல இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கிருந்து காரைக்குடி போச்சு, சென்னையில இருந்து காரைக்குடி வழியாக வழித்தடங்கள்ல நிறைய ரயில் போச்சு. இன்னும் பல ரயில்களை இவங்க கட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரயிலை வந்து அந்த காரைக்குடி வண்டியை திருவாரூர்ல இருந்து இயக்கிறது, மயிலாடுதுறையில இருந்து இயக்காம அந்த மாதிரி அந்த வண்டிகளை தொடர்ந்து இயக்கணும், அது ஒரு கோரிக்கை. அதே போல பாத்தீங்கன்னா இந்த ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் ட்ராக்கு ஒன்னு ரெண்டுல மட்டும் இருக்கு, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுல இணைப்பு இல்லை. அந்த பிளாட்ஃபார்த்தோட அந்த ட்ராக்கோட இணைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை. அது வந்து ஆம வேகத்துல நடக்குது, அதை கொஞ்சம் வேகமா முடிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொன்னு, இந்த ஜிபே வந்து போன்பே இருந்தாதான் டிக்கெட் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இங்க தொடர்ந்தது. நாங்க போராட்டம் அறிவிச்சு அதுல கோரிக்கை வச்சோன்னே அங்க பேப்பர்ல எழுதி விட்டுட்டாங்க, நீங்க காசை கொடுத்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி. அது ஆங்கிலத்துல வர படிக்காத என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் தெரியாது, ஆங்கிலத்துல இருக்கு. அப்ப அதை வந்து எனி எந்த நேரமும் வரக்கூடிய பயணிகளுக்கு அவங்க காசு கொடுத்து டிக்கெட்டு கவுண்டர்லயும் எடுக்கலாம், வெளியிலயும் எடுக்கலாங்கிற நிலை தொடரும். அதுக்கு தனி கவுண்டர் டிக்கெட் கொடுக்கறதுக்கு ரிசர்வேஷன் கவுண்டர் எல்லாம் போடணும். இது ஒரு கோரிக்கை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பேரளம் வழியா காரைக்காலுக்கு கறி வண்டி போறதுக்கு ட்ராக் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல பேசஞ்சர் வண்டியை உடனடியாக இயக்கணும்னு கோரிக்கை. அது மாதிரி தரங்கம்பாடி லைனை வந்து விரைவா வந்து போடணும். அது மாதிரி விழுப்புரம் டு தஞ்சாவூர் இரட்டை வழி ரயில் பாதையை உடனே கொண்டு வரணும்னு சொல்லி கோரிக்கை வைத்து நீங்க உண்ணாவிரத போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.